இப்போ நம்ம நடந்து வந்த வழியை பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் வந்து சும்மா சாம்பிளுங்க. இதுக்கு மேலே தான் டெரரான ஒரு விஷயமே ஆரம்பிக்க போகுது. இப்போ உங்களை ஒரு பாதாள உலகத்துக்கு கூட்டிகிட்டு போக போகிறேன். நம்ம தமிழ்நாட்டில், அதுவும் சென்னையிலேருந்து ஒரு 150 கிலோமீட்டர் தமிழ்நாட்டில் இப்படி இடம்லாம் கூட இருக்கா அப்படின்னு நம்மளை ஆச்சரியப்படுற ஒரு விஷயம். என்னங்க இது இப்படி இருக்குது? என்ன ஒரு விஷயம், தனியாக வந்திருக்குமா? அதுதான் பயமாக இருக்குங்க. இந்த மணல்லாம் தொட்டால் அப்படியே விழுதுங்க, சொர சொரன்னு இருக்குது. அப்படியே சரிஞ்சு விழுந்துன்னு வச்சுக்கோங்களேன். இந்த இடம் பாருங்களேன், பின்னாடி மம்மி படத்தில் உள்ளே பூந்து பூந்து போவாங்களே அதே மாதிரி இருக்குது. நம்ம பெலூன் கேவில் பார்த்தோம். இந்த குகைக்குள்ளே தான் நம்ம போனோம். அந்த லாஸ்ட் வரைக்கும் அப்படியே போயிட்டு வந்தோம். அப்படியே ஒரு லிங்கம் மாதிரி இருக்குது, பாம்பு புத்து மாதிரி இருக்குது. இங்கே பாருங்கள், நிறைய இந்த மாதிரி அப்படியே நேச்சராக அங்கே பாருங்கள், அப்படியே பொந்து மாதிரியே இருக்குது. இந்த மரத்தை பார்க்குறப்ப எனக்கு இந்த படம் தான் ஞாபகம் வருது. மண் வாசனை படம் இருக்குது பாருங்கள். அந்த ரேவதியும் பாண்டியராஜனா பாண்டியனும் ஒரு பாட்டு, பொத்தி வச்ச மல்லிகை மொட்டு. அது ஒரு வேளை இங்கே தான் ஷூட் பண்ணியிருப்பாங்களோ, பார்த்தா அப்படி தான் இருக்குது. ஒரு கொடுத்தாரு. இங்கே வந்து என்ன படம் அது, சசிகுமார் ஏதோ ஒரு படத்தை எடுத்தாங்களா? அதுக்கப்புறம்
இப்போ நம்ம சென்னையிலேருந்து 150 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற thiruvakkarai அப்படின்ற ஒரு ஊருக்கு போக போகிறோம். இந்த thiruvakkarai thindivanam, villupuram, பாண்டிச்சேரி இந்த ஊருக்கெல்லாம் பக்கத்தில் தான் இருக்குது. ஒரு 25-27 கிலோமீட்டர் தூரத்தில் வரும். இப்போ நீங்கள் பார்க்குறது திருவக்கரையோடைய சேட்டலைட் வியூ. இந்த ஊருக்கு பக்கத்தில் சங்கரபரணி அப்படின்னு ஒரு ஆறு ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த வியூ பாருங்களேன், சுற்றியும் வயல்வெளியாக இருக்குது. நடுவில் மட்டும் ஒரு இடம் மட்டும் ஒரு செம்மண் காடாக இருக்குது. அந்த இடத்துக்கு தான் நம்ம போக போகிறோம். நம்ம தேடி வந்திருக்கிற ஆற்றுக்குகை, பல லட்சம் ஆண்டுகள் பழமையான ஆற்றுக்குகை அங்கே தான் இருக்குது. இப்போ நம்ம அங்கே போவோம். நம்ம அந்த குகையை பார்க்கறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக இந்த இடத்த வந்து பார்க்கணும். அப்போ தான் நம்ம எப்பேற்பட்ட ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம் அப்படின்றது நமக்கு தெரியும். இங்கே வந்து ஒரு போர்டு வச்சுருக்காங்க பாருங்கள், தேசிய kalmara poonga. வித்தியாசமான பேராக இருக்குல்ல, நம்ம கேள்விப்படாத ஒன்றா இருக்குது. இந்திய புவியியல் ஆய்வுத்துறை அவங்க தான் இந்த இடத்த பராமரிக்கிறாங்க. இங்கே என்ன போட்டிருக்குன்னா 2 கோடி வருடங்களுக்கு முன், அதாவது 2 கோடி வருஷத்துக்கு முன்னாடி இங்கே பெரிய காடு இருந்திருக்கு. அந்த காட்டில் ஒரு வெள்ளப்பெருக்கு, வெள்ளப்பெருக்குன்னா சாதாரண வெள்ளப்பெருக்குல ஒரு பிரளயம் மாதிரியான ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு அந்த மரங்கள்லாம் அடிச்சுட்டு வந்துடுது. அந்த மாதிரி அடிச்சுட்டு வரப்பட்ட பெரிய பெரிய மரங்கள் இங்கே இருக்கிற ஆற்று பகுதியில் அப்படியே தங்கிருது. பல லட்சம் ஆண்டுகளாக கூழாங்கல் நிறைந்த ஆற்று மணலுக்குள்ளே புதைந்திருந்த அந்த மரங்கள் வந்து அந்த மரத்துடைய தன்மையை இழந்து மணல்லையும் பாறையிலையும் இருக்கிற சிலிக்காவை உள்ளே எடுத்துக்கிட்டு அப்படியே கல்லாக மாறிடுச்சுங்க. எந்த அளவுக்கு கல்லாக மாறி இருக்குன்னா, இங்கே பாருங்களேன், ஒரு மரத்தை வெட்டியிருக்காங்க அப்படின்னு தான் நமக்கு தோணும். ஆனால் கிட்ட போய் பார்த்தோன்னா இது மரம் கிடையாதுங்க, கல். அப்படியே வந்து பாறையாக மாறி இருக்கு. மரத்துடைய உருவம் ஆனால் அப்படியே கல்லாக மாறி போயிருக்கு. இதுதான் இந்த kalmara poonga. இங்கே பாருங்கள், யாரோ மரத்தை வெட்டின மாதிரியே இருக்கா. நம்ம தொட்டு பார்த்தோன்னா அப்படியே கல்லுங்க, பாறை. பார்க்கவே ஆச்சரியமாக இருக்குது. அதுவும் அந்த சென்ட்ரலில் இருக்கிறத பாருங்களேன். இதை பார்த்தா அப்படியே வெட்டி காஞ்சு போன ஒரு மரம் மாதிரி இருக்குது. ஆனால் இதை தூக்கலாம் முடியாதுங்க, சரியான வெயிட் இருக்கும். அப்படியே கல்லாக மாறி போயிருக்கு இந்த மரம்.
இந்த மரத்தை பாருங்களேன், ஒருவேளை இங்கே தான் இந்த மண் வாசனை படத்தில் அந்த ரேவதியும் பாண்டி அண்ணா பாண்டியராஜனா அவங்க ரெண்டு பேரும் ஒரு பாட்டு டுவேட் ஆடுவாங்க, அந்த மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு இடம். சேம் அந்த பிளேஸ் மாதிரியே இருக்குது. பின்னாடி பக்கம் ஆத்தங்கரை இருக்க மாதிரி. ஒருவேளை இங்கே தான் ஷூட்டிங் எடுத்திருப்பாங்களோ அப்படின்னு நமக்கே தோணுது. 300 வருஷம் பழமையான ஒரு ஆலமரம். இந்த மரத்தை பார்க்கறதுக்காகவே வரலாம் போல இருக்குங்க. சரியான மரம். இதெல்லாம் விழுதுங்க. இது வந்து எதுவுமே வந்து மரம் கிடையாது. இதான் சென்டர், இவர் தான் வந்து மெயின். இதோட விழுது தான் இதெல்லாம். பார்க்கறதுக்கு மரம் சைஸே இருக்குது பாருங்கள். ஒன்று ஒன்று மரம் சைஸ் இருக்குது, ஆனால் எல்லாமே விழுது. அந்த விழுது விழுந்தே இவ்வளோ பெருசுக்கு இருக்குது.
இந்த இடத்துல இவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு ஆலமரத்தை நான் பார்ப்பேன்னு நினைக்கவே இல்லை. எவ்வளோ அழகாக எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்களேன். அதுவும் 300 வருஷம் பழமையான ஒரு மரம் இது. நம்ம மரத்துக்கு கீழே நிற்கிறோம், வெயிலே தெரியல, அவ்வளோ அடர்த்தியாக இருக்குது. இங்கே வந்து ஒரு சின்ன கோவில் இருக்குது. இது வந்து ஐயனார் கோயிலோ ஏதோ குலதெய்வ கோயிலோ ஏதோ சொன்னாங்க. thiruvakkarai அப்படின்னாவே இங்கே இருக்கிற வக்ரகாளி அம்மன் கோவில் தான் ரொம்பவே புகழ்பெற்றது. ரொம்ப பழமையான ஒரு கோவில். அந்த கோவிலுக்கு நிறைய பக்தர்கள் வருவாங்க. ஆனால் அந்த கோவிலுக்கு பக்கத்தில் இப்படி ஒரு இடம் இருக்குது அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியாது. நீங்கள் thiruvakkarai கோவிலுக்கு வந்தீங்கன்னா இந்த kalmara poongaவை கண்டிப்பாக வந்து பாருங்கள்.
உன் பேர் என்னப்பா?
ஆல்பர்ட் ராஜ்.
ஆல்பர்ட் ராஜ். ஆல்பர்ட் ராஜ் தான் நமக்கு வந்து இன்ஃபர்மேஷன்லாம் கொடுத்தாரு. இங்கே வந்து என்ன படம் அது? சசிகுமார் ஏதோ ஒரு படத்தை எடுத்தாங்களா?
சசிகுமார் ஏதோ ஒரு படத்துக்கு
அதுக்கப்புறம் வேறு யாரும் படம்லாம் எடுக்கல. ஆனால் இந்த மரம் வந்து ஷூட்டிங் எடுத்திருக்காங்க, பார்த்துருக்காங்க வந்து லொக்கேஷன்.
அவர் வந்தார் ஒரு வாட்டியே. அதான்
ஓகே ஓகே. கோயிலுக்கு வந்தீங்கன்னா மிஸ் பண்ணாமல் வாங்க. இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகலாம். அவ்வளோ அழகாக இருக்கும் இடம். ஏன்னா இதெல்லாம் வந்து நம்ம சிட்டியில் பார்க்கவே முடியாது, இங்கே வந்தால் தான் பார்க்க முடியும். சரி ஓகேப்பா, நான் அப்படியே இது பக்கம் என்ன இருக்குது? இந்த பக்கம்
இந்த பக்கம் எல்லாம் ஒரு கல் தானே, அவ்வளோதான் இருக்கு.
இதே தானா? சரி சரி, ஓகே ஓகே, அப்படியே பார்த்துட்டு வந்துடுறேன்.
பார்த்துட்டாங்க.
ஸோ இந்த பக்கம் ஃபுல்லாக இந்த மாதிரி கல் மரம் இதுதாங்க. வா தொட்டு பார்த்தா
ஒவ்வொரு கல்லையும் ஒவ்வொரு நம்பர் போட்டுருங்கண்ணா பாருங்க.
அப்படியா எல்லாம் வேறு வேறு இதில் இருக்கும். இது பாருங்களேன், அப்படியே ஒரு மரத்தோட அடி எப்படி இருக்கும், ஒரு தடியாக அந்த மாதிரி இருக்குது பாருங்க, அப்படியே இருக்குது பாருங்க. இதை பார்த்தா தூரத்துலேருந்து பார்த்தா மரம் தான் விழுந்து கிடக்குது அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் இது மரம் கிடையாதுங்க, அப்படியே கல். இந்த பாருங்களேன், கல் பாறை, அப்படியே பாறை அங்கே ஃபுல்லாக தான் இருக்குது. இந்த இடத்துல எவ்வளோ பெரிய ஒரு பிரளயம் மாதிரி தண்ணி ஓடி இருக்கும் பாருங்களேன், காடெல்லாம் அடிச்சுக்கிட்டு. யோசிச்சு பார்க்கவே பயங்கரமாக இருக்குங்க. இங்கே பாருங்க. ஆனால் இதெல்லாம் இப்போ நடந்ததில்லை, 2 கோடி வருஷம். எவ்வளோ அசால்ட்டாக போட்டிருக்காங்க பாருங்க, 2 கோடி வருஷம் அப்படின்னு. ஏன்னா இது மாறுது, ஒரு கல்லாக மாறுதுன்னா அப்போ அதுக்கு அந்த டைம் எடுத்துக்க தான் செய்யும். இதெல்லாம் பாருங்களேன், அப்படியே மரத்தை வெட்டி போட்ட மாதிரியே இருக்குங்க. அப்படியே நேச்சுராக இருக்குது, அப்படியே மரம் மாதிரியே கல்.
ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது பார்க்கவே. ஏன்னா இதெல்லாம் நேரில் வந்து இங்கே தான் பார்க்க முடியும், வேறு எங்கேயெல்லாம் பார்க்க முடியாது. இவ்வளோ பழமையான ஒரு இடம் இந்த thiruvakkarai. நம்ம நடந்து போகிற வழி பாருங்களேன், இந்த இடத்த எவ்வளோ அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்க. உண்மையாக இதுக்கு நான் உள்ளே வரப்போ இந்த பக்கம் வழி இருக்கானே தெரில, அந்த மாதிரி நினச்சி தான் வந்தேன். ஆனால் இவ்வளோ அழகாக ஒரு சின்ன இடமா இருந்தாலும் அவ்வளோ அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்க. இங்கே பாருங்களேன், வாவ். அப்படியே ஒரு பனி டைமில் இந்த வந்துன்னு வச்சுக்கோங்களேன், செம்மையாக இருக்கும். ஷூட்டிங்க்கெலாம் சரியான இடம். ஆனால் யாருமே பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க. அவ்வளோதாங்க, நம்ம அப்படியே சுற்றிக்கிட்டு இந்த பக்கம் வந்துட்டோம். இதை விட்டு இப்போ வெளியே போயிட்டு நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு வித்தியாசமான இடம், பயங்கரமான இடம்னு கூட சொல்லலாம். எங்கேயுமே இல்லாத ஒரு இடம் நம்ம பார்க்க போகிறோம்.
நம்ம தேடி வந்த ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு. இப்போ நம்ம நடந்து போகிற இடம் மழை காலத்தில் நல்லா தண்ணி ஓடுற ஒரு இடமா தான் இருக்கணும். ஏன்னா இங்கே வந்து ஆற்று மணல் மாதிரி இருக்குது. அந்த பக்கம் பார்த்தா செம்மண் மேடு மாதிரி இருக்குது. ரொம்ப வித்தியாசமான ஒரு இடம் இது. நடமாட்டமே இல்லாத ஒரு இடம். நான் உள்ளே போகலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஸ்டார்டிங்கில் ஒரு நண்பரும் அதுக்கப்புறம் இவரும் வந்து ரெண்டு பேரும் தான் தைரியம் கொடுத்து உள்ளே போங்க, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, அதெல்லாம் போய் பார்க்கலாம் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் நான் தைரியமாக இறங்கி இந்த குகைக்குள்ளே போய் பார்த்தேன். நம்ம இருக்கிற இந்த இடம் வந்து கோவிலேருந்து அந்த kalmara பூங்காலேருந்து அரை கிலோமீட்டர்லேருந்து ஒரு கிலோமீட்டருக்குள்ளே தாங்க இருக்கும். ஆனால் வர வழி ரொம்ப சின்ன வழியாக இருக்கும். ஆனால் இந்த இடத்துக்கு நம்ம வந்து பார்த்தோம்னா இதில் எப்படா தேடி கண்டுபிடிக்கிறது அந்த இடத்த அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த ஊரில் இருக்கிற எல்லாருமே வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக வழி சொல்கிறாங்க. அதே மாதிரி ரொம்ப ஜாலியாக பேசுகிறாங்க. இப்போ நம்ம ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு.
இப்போ நம்ம நடந்து வந்த வழியை பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் வந்து சும்மா சாம்பிளுங்க. இதுக்கு மேலே தான் டெரரான ஒரு விஷயமே ஆரம்பிக்க போகுது. நம்ம நிற்கிறோம் பாருங்கள், ஒரு எட்ஜு, இதுக்கு மேலே தண்ணி இருக்குது. நான் வந்து ஷூவெல்லாம் கழட்டிட்டேன். நம்ம ஷூ போடாமல் தான் அப்படியே நடந்து போக போகிறோம். உள்ளே என்ன இருக்குது அப்படின்னு தெரியாது. ஆனால் இப்போ கொஞ்ச நாளாக வைரலாக இன்ஸ்டாலலாம் பார்த்தீங்கன்னா சில வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. தமிழ்நாட்டில் இப்படி ஒரு குகை மாதிரி ஒரு அமைப்பு இருக்கா? இது வந்து இயற்கையாகவே தோணுது. இதோட வருஷம் பார்த்திங்கன்னா 2 கோடி வருஷம், அதாவது பல லட்சம் ஆண்டுகள் பழமையான ஒரு இயற்கையான ஒரு நீர் வழிங்க. இது வந்து பிரளயத்தாலேயோ இல்லை வந்து பெரும் வெள்ளம் அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தாலேயோ இது வந்து பூமி கடையிலே ஒரு ஆறாக ஓடி இந்த மாதிரி ஒரு இடம் வந்து உருவாகியிருக்கு. பார்த்தாவே பயமாக இருக்குது. என்னமோ ஓடின மாதிரிலாம் ஒரு அச்சு தெரியுது கீழே, அதெல்லாம் என்னன்னு தெரியல. என்னங்க இது இப்படி இருக்குது? என்ன ஒரு விஷயம், தனியாக வந்திருக்கோமா, அதுதான் பயமாக இருக்குங்க. தண்ணிக்குள்ளே என்ன இருக்குன்னு கூட தெரில. நான் இப்போ நிற்கிற இடம் பாருங்கள், ஃபுல்லாக தண்ணி. ஷூவெல்லாம் கழட்டியாச்சு. தண்ணி, ஒரு குகை. நமக்கு மேலே எப்படி இருக்குது பாருங்கள், சரியான ஒரு இடம். ஆனால் தனியாலாம் வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜாக்கிரதையாக இருக்கணும்.
ஏன்னா எங்கே என்ன இருக்குன்னே தெரியல. நான் நிற்கிற இடம் பாருங்கள் எப்படி இருக்குது. ஓ my God, ரொம்ப எக்ஸைட்டிங் அப்படின்னு தான் சொல்லணும். இப்படி ஒரு இடம் வச்சா நம்ம ஊர்லேயா அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியமாக இருக்குது. இந்த மணல்லாம் தொட்டால் அப்படியே விழுதுங்க, சொர சொரன்னு இருக்குது. அப்படியே சரிஞ்சு விழுந்துன்னு வச்சுக்கோங்களேன், டெட் பாடி தான். நம்ம மேலெல்லாம் போக முடியாது. ஏன்னா இது மேலே இருக்க கேப் பாருங்களேன், இவ்வளோ தான் கேப்பே. பல லட்சம் ஆண்டாக வந்து இதில் வந்து தண்ணி ஓடி இருக்குங்க. எப்படி ஓடி இருக்கும் பாருங்களேன். ஒரு பிரளயம் உருவாகி இந்த பூமியே பொளந்துருக்கு. அதுக்குள்ளே வந்து தண்ணி அப்படியே ஓடி வந்திருக்குங்க. இது பாருங்களேன், இதில் நிறைய விஷயத்த நம்ம பார்க்கலாம். இங்கெல்லாம் ஒரு மாதிரி இருக்கும் மண். இதெல்லாம் பாருங்கள், மேலே பார்த்தீங்களா கூழாங்கல் அப்படியே ஒரு மேலே வெறும் பாறை கூழாங்கல்லாக படிஞ்சிருக்கு. அப்படியே எத்தனை லட்சக்கணக்கான ஆண்டுகள் தண்ணி ஓடி ஓடி அது மேலே மணல் படிஞ்சு, இந்த மரத்தெல்லாம் சொல்லுவாங்க பாருங்கள், அதில் இருக்க கூடை வச்சு கண்டுபிடிப்பாங்க எவ்வளோ பழசு அப்படின்னு. அந்த மாதிரி இந்த இடம் வந்து இந்த பாறையோடைய அடுக்கடுக்காக இருக்கிறத வச்சு இது எத்தனை ஆயிரம் வருஷம், எத்தனை லட்சம், எத்தனை கோடி வருஷம் பழமையானதுன்னு கண்டுபிடிப்பாங்க. இங்கே ஒரு தவக்கல் இருக்குது, பார்த்தாவே பயமாக இருக்குது. சைட்லேயும் நம்ம பார்த்துக்கணும், எங்கே எது தொங்கிட்டு இருக்குமோ அப்படின்னு ஒரு பயமாக இருக்குது. நான் வந்து இந்த இடத்துக்கு எல்லோரும் வரணும்னு தான் சொல்லுவேன். ஆனால் கவர்மெண்ட் அதுக்கேற்ற மாதிரி ஏதாவது பண்ணி கொடுக்கணும். ஆனால் இது ஒரு வேளை ஆபத்தான இடமா கூட இருக்கலாம், எப்போ வேணால் சரிஞ்சு விழலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு இடம் எங்கேயோ தூரத்தில் ஒரு இடம் இருக்காங்க, அதை வந்து திருடன் குகை அப்படின்னு சொல்லுவாங்களாம் இங்கே. அதெல்லாம் வந்து காலப்போக்கில் சரிஞ்சு விழுந்து அழிஞ்சே போச்சான். ஸோ அது மாதிரி இப்போ நம்ம நின்றுட்டு இருக்க நேரம் இது அழிஞ்சு இடிஞ்சு விழுந்தால் கூட விழலாம், சொல்ல முடியாது. ஒரு பெரிய தவக்கலை, ஆத்தாடி எவ்வளோ பெருசாக இருக்குது. இவ்வளோ தூரம் வந்ததே பெரிய விஷயந்தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் வந்த வழி பாருங்களேன், என்னடா இது மம்மி படத்தில் பார்ப்போம் பாருங்கள், அப்படியே ஒரு கண்ணு தெரியாமல் ஒருத்தன் அப்படியே போயிட்டே இருப்பான், பின்னாடி பார்த்தா அந்த மம்மி துரத்திட்டு வரும். அந்த மாதிரி இருக்குங்க இந்த இடம். இங்கே இருக்கிற ரியலான சவுண்டு தான். எப்பா சாமி, இதுக்கு மேலே போகலாமா வேணாமா? கீழே என்ன இருக்குன்னு கூட பார்க்காம போயிட்டுருக்குறோம். வா, தண்ணி ஓடி வருது பாருங்களேன். இந்த இடம் கொஞ்சம் ஓப்பன் பிளேஸாக இருக்குது. நம்ம வந்த வழி பாருங்கள். இது ரொம்ப கிலோமீட்டர் போகுதாங்க, 2 கிலோமீட்டர் அப்படின்னு சொன்னாங்க. ஐயோ, இங்கே பொந்தெல்லாம் வேறு இருக்குது, பார்த்தாவே பயமாக இருக்குடா சாமி.
உண்மையை சொல்லணும்னா நம்ம கொஞ்சம் தூரம் தாங்க வந்திருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 100-200 மீட்டர் வந்திருப்போமா, 100 மீட்டர் வந்திருப்போமா, அவ்வளோதான். இதுக்கே இப்படி இருக்குது. இந்த இடம் பாருங்கள், செம்மையாக இருக்குங்க. வேறு வழியெல்லாம் கிடையாது, இப்படி ஏறிலாம் போகிறதுலாம் சான்ஸே கிடையாது. அதை பாறையை பிடிச்சாவே அப்படியே வழுக்கும். இங்கே பாருங்களேன், இந்த பாறை எப்படி இருக்குது பாருங்க, பிடிச்சலாம் ஏற முடியாது. இங்கேருந்து கூட தண்ணி வடியுது அப்படியே. அங்கே ஏதோ பூச்சி இருக்குது. ரொம்ப ஆபத்தான இடம் தான். ஏற்கனவே எங்கள் வீட்டில் நான் போகிற இடத்தெல்லாம் பார்த்துட்டு திட்டுவாங்க, இப்படி ஒரு இடத்துக்கு வந்தேன்னு தெரிஞ்சால் அதுவும் தனியாக. இன்னும் கொஞ்சம் தூரம் போகலான்னு நினைக்கிறேன். போனால் இதே மாதிரி தான் இருக்கும். இந்த பக்கம் வழி போகுதுங்க. இந்த இடம் பாருங்களேன், அப்படியே ஒரு லிங்கம் மாதிரி இருக்குது, பாம்பு புத்து மாதிரி இருக்குது. இங்கே பாருங்கள், நிறைய இந்த மாதிரி அப்படியே நேச்சராக அங்கே பாருங்கள், அப்படியே பொந்து மாதிரியே இருக்குது. இங்கே கூட வந்து பேர்லாம் எழுதி வச்சுருக்கானுங்க பசங்க. தவக்கலை நிறையா இருக்குது, பாம்பு இருக்குமோன்னு ஒரு பயமாக இருக்குது. ஆஹா, இதுக்கு மேலே போகிறது ரொம்ப சின்னதாக இருக்குது, ரொம்ப குனிஞ்சா போகணும், பேக் மாட்டிக்கும் போல இருக்குது. போகலாமா வேணாமான்னு யோசிக்கிறேன். தண்ணி பார்த்தீங்களா எவ்வளோ அளவுக்கு தண்ணி இருக்குது பாருங்க. இதுக்கு மேலே வேணாம் தான் நினைக்கிறேன். கால் உள்ள வரைக்கும் போகுது. அந்த லாஸ்ட்டுக்கு போகலாம், பட் போய் பார்க்கலாமா? அப்போ வேணாங்க, பேக் மாட்டிக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது பார்த்தாவே தெரியுங்க பாருங்கள், இவ்வளோ தான் வழியே, இதில் குனிஞ்சு தான் போகணும். இது சரியாக படலை, அதனால் நம்ம கிளம்பிடுவோம். உண்மையாகவே இப்படி ஒரு இடம் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறது ஆச்சரியமாக இருக்குது. ஈவினிங் ஆகிடுச்சுல்ல, கொஞ்சம் அந்த உள்ளூர் பசங்கள்லாம் கொஞ்சம் அப்படி இப்படி வராங்க. அதே மாதிரி கோயிலுக்கு வந்த ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபு கூட மேலே நின்று பார்க்குறாங்க, கீழே வரத்துக்கு அவங்களுக்கு பயமாக இருக்குது. ஏன்னா நம்ம ஏதோ வந்துடுறோம், ஆனால் எல்லோரும் வருவாங்களான்னு தெரியல. நம்மளே ஃபேமிலியை கூப்பிட்டு வந்தால் கூட கொஞ்சம் பயப்பட தான் செய்வாங்க. சம்மரில் வந்தீங்கன்னா, அதாவது வெயில் நல்லா அடிக்குது பாருங்க, அப்போ வந்தீங்கன்னா அந்த தண்ணியெலாம் இருக்காது, அப்படியே மண் இருக்கும் கீழே. நம்ம வந்து ஃபோட்டோ ஷூட்லாம் தரமாக இருக்கும். ஆனால் இது வந்து பாதுகாப்பு இல்லாத ஒரு இடம், கண்டிப்பாக பாதுகாப்பு இல்லாத ஒரு இடம், அதையும் சொல்லிடணும்ல. நம்ம வந்து இதுக்குள்ளே தாங்க போனோம். இதுக்குள்ளே போய் அந்த லாஸ்ட் வரைக்கும் போயிட்டு வந்தோம். நீங்களாம் பாருங்களேன், சரியான பள்ளங்க, சின்ன சின்னதாக இந்த மாதிரி நிறைய இருக்குது, பார்த்து தான் போகணும். ஃபுல்லாக பாட்டிலாக கிடக்குதுங்க. இது உள்ளே தான் நம்ம போனோம். அப்பா, எவ்வளோ சின்ன ஒரு வழி பாருங்கள். இது அப்படியே விழுந்ததுன்னா அவ்வளோதான் போல இருக்குது. இந்த குகைக்குள்ளே தான் நம்ம போனோம். அந்த லாஸ்ட் வரைக்கும் அப்படியே போயிட்டு வந்தோம். அப்படியே ஒரு பாறை, எரிமலை பாறை வந்து அப்படியே பொழந்த மாதிரி இருக்குங்க. இங்க பாருங்களேன், இதை பார்த்தா அப்படியே ஒரு எரிமலை குழம்பு அப்படியே பொழந்திருந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ அது உள்ளே அப்படியே தண்ணி ஓடி ஓடி அரிச்சு இந்த வழி இந்த மாதிரி ஆயிருக்கு. அந்த லாஸ்ட் வரையும் பசங்க போயிருக்காங்க, நம்ம அப்படியே போய் பார்க்கலாம். மேலே பார்த்தா ரொம்ப சின்ன வழியாக இருக்குது, உள்ளே பார்த்தா பெரிய குகையாக இருக்குது பாருங்களேன். அது பாருங்கள், இந்த வழியாக தான் நம்ம போனோம்.
அங்கே பாருங்கள், அங்கே வரைக்கும் நம்ம வந்தோம். அதுக்குள்ளே தான் போகிறதுக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சுன்னு விட்டுட்டோம். அந்த பசங்களாம் அங்கே வரைக்கும் போகிறாங்க. நம்மளும் அப்படியே ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப தூரம் போகும் போல், அப்படியே போகுது போல் இந்த இடம் ஃபுல்லாகவே. இந்த பக்கம் பாருங்கள், ஒரு பக்கம் வயலும் இருக்குங்க, செம்மண், அப்படியே தேரிக்காடு மாதிரி ஒரு வறண்ட வறட்சியான காடு மாதிரி இருக்குது. அந்த பக்கம்லாம் மலை மாதிரி இருக்குது பாருங்கள். இதெல்லாம் சரியான மேடு, இது ஒரு பள்ளம். ரொம்ப வித்தியாசமான ஒரு இடங்க உண்மையாகவே. இது வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறதுலே ரொம்ப வித்தியாசமான ஒரு இடம். ஆனால் கால் தடுக்கி இறுக்கி உள்ளே விழுந்தீங்கன்னா அவ்வளோதான். இதெல்லாம் எப்படி நிற்கிதோ தெரிலங்க. ஓ, உள்ளே எவ்வளோ பெரிய இடம் பாருங்க. நம்ம போன வழி உள்ளே விழுந்தா அவ்வளோதான் போல இருக்குது. இது வழியாக பரவாயில்ல, இது வழியாக வந்திருக்காங்க ஆளுங்க. அங்கே பாருங்க, ரொம்ப சின்ன வழி, ஆனால் வளைஞ்சு வளைஞ்சு போகுது எப்படியோ. இங்கெல்லாம் தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்க மாதிரி இருக்குது. ஆனால் பசங்க இங்கே வரைக்கும் வந்திருக்காங்க. நம்ம தான் கொஞ்சம் பயந்துட்டோம். ஏன்னா நம்ம வந்த புதுசில் ஸ்டார்டிங்கில் யாருமே இல்லை, இப்போ இவங்களாம் வந்திருக்காங்க தெரிஞ்சு நம்ம. ஆனால் ஃபுல்லாக தண்ணிங்க, வா கடைசி வரைக்கும் தண்ணி தான் இருக்குது. இதெல்லாம் ரொம்ப டேஞ்சர். இங்கே பாருங்களேன், இந்த பாறை எப்படி ஒட்டியிருக்கு. இது பாருங்கள், அப்படியே விலகி இருக்குது. இப்போ யாராவது இருக்கிறப்ப அப்படி விழுந்துச்சுன்னா அவ்வளோதான், மூடிட வேண்டியது தான். அப்படியே சமாதி தான், நம்ம ஜல சமாதின்னுவாங்களே அது மாதிரி தான். இதில் ஏறவே பயமாக இருக்குது. ஆனால் இது மேலே ஏறி தான் அப்படி போகிறாங்க. நம்ம கொஞ்சம் வேறு மாதிரி ட்ரை பண்ணுவோம். kalmara poongaல பார்த்தோம். இப்படி தான் ஒரு மரம் வந்து பாறையாகவே மாறி இருக்கு பாருங்களேன். ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இவங்க உள்ளே எப்படி போனாங்களோ தெரியல இவ்வளோ தூரம். ஓ my God, இது இன்னும் போதுங்க. இங்கே பாருங்கள், இந்த பசங்க தைரியமாக இவ்வளோ தூரம் வந்துட்டாங்க. நம்ம வந்து இவ்வளோ தூரம் வர முடியல. இந்த மரம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இது வந்து மரம் அப்படியே வந்து இந்த மரம் வந்து அதோட தன்மையை அப்படியே இழந்து ஒரு பாறையாகவே மாறி இருக்கு. ஹாய் ஹாய் ஹாய், எந்த ஏரியா நீங்கள்?
நாங்கள் வந்து பாண்டி.
பாண்டிச்சேரியா? அப்போ பேர் தீபக்.
என் பேர் தீபக்.
ஆ பாய். My சுற்றுலா, my சுற்றுலா.
மைசூர் மைசூர்லா.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
Thank you thank you thank you thank you.
அதான் பெய்ட் ப்ரொமோஷன்லாம் இல்லை. நீங்கள் பாண்டியானா?
இல்லை, சென்னையிலேருந்து வந்திருக்கேன்.
சூப்பர்ண்ணா. இல்லை வரலாறு சென்னையிலேருந்து தெரிஞ்சு வந்திருக்கு. போமா.
இந்த பக்கம் இருக்கிற பாறையை பாருங்களேன், அப்படியே எரிமலையால் உருவான பாறை மாதிரி இருக்குது. ஆனால் இதெல்லாம் வந்து மணல் பாறை. அந்த மரம் எப்படி அப்படியே கல்லாக மாறி இருக்கோ அதே மாதிரி இங்கே இருக்கிற மணலெல்லாம் வந்து இப்படி பாறையாக மாறி இருக்குது. ரொம்ப விசித்திரமாக இருக்குது பார்க்கவே. இந்த மாதிரி மணல் பாறையை வச்சு தான் இந்த கைலாசநாதர் கோயிலெலாம் கட்டியிருப்பாங்க பல்லவர் காலத்தில். இந்த இடத்துல கல்லாக மாறி கிடக்கிற இந்த மரம் தான் வந்து நமக்கு எடுத்து காட்டுது இந்த thiruvakkarai எவ்வளோ பழமையான ஒரு பூமி அப்படின்றத நமக்கு காட்டுது. இது என்னென்னா, இந்த ஆற்றுல அடிச்சிட்டு வந்த மரங்கள் இந்த மணலோடு சேர்ந்து இது கல்லாயிருச்சு, இந்த மணலும் கல்லாயிருச்சு. இப்படியே போது பாருங்கள் வழி, எவ்வளோ தூரம் போகுதுங்க. இதே மாதிரி உள்ளே பூந்து லாஸ்ட் வரையும் போகலாம். ஆனால் இங்கே நிறைய இப்போது கல்குவாரி மாதிரிலாம் இருக்குது, அதனால் அந்த பக்கம் போக முடியல. இந்த கீழே இருக்கிற பாறையெல்லாம் பார்த்தீங்களா, மணல் பாறை. நம்ம இது எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா பல்லவர் காலத்து சில கோவில்கள்லாம் இந்த மாதிரி மணல் பாறை வச்சு தான் கட்டியிருப்பாங்க. யாருக்கு தெரியுங்க, இருந்தாலும் இருக்கலாம். 1500 வருஷத்துக்கு முன்னாடி பல்லவர்கள் இங்கேருந்து மணல் பாறைகளை வெட்டி எடுத்துகிட்டு போய் காஞ்சிபுரம் கைலாசநாதர் கோவில் இன்னும் பல கோவில்களை கட்டியிருக்கலாம். ஏன்னா காஞ்சிபுரத்தை சுற்றி மணல் பாறை எங்கேயுமே கிடையாது. இந்த கோவில் எப்படி கட்டினாங்க அப்படின்னு நான் கூட ஒரு புக்கில் படிச்சிருக்கேன். ஆனால் நம்மளால் உறுதியாக சொல்ல முடியாது, காலத்துக்கு தான் அந்த உண்மை தெரியும். அப்படி இல்லைன்னா ஆராய்ச்சியாளர்கள் ஆராய்ச்சி பண்ணி சொன்னாங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
வீடியோவோட ஃபைனல் டச்சுக்கு நம்ம வந்துட்டோம். உண்மையாகவே தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு வித்தியாசமான இடம் அப்படின்றதுல விசித்திரமான இடம் அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் வந்து நிறைய பேருக்கு இன்னமும் தெரியாமல் தான் இருக்குது. இப்படி நம்ம ஊரில் நம்ம தமிழ்நாட்டில் இப்படி இடம்லாம் கூட இருக்குது அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியாமல் தான் இருக்குது. இந்த இடத்துக்கு வரலாம், யார் வேணால் வரலாம். ஆனால் ஒரு குரூப்பாக வாங்க, பாதுகாப்பாக இருங்க, பாதுகாப்பாக போங்க. மற்றபடி பெருசாக டேஞ்சரான இடம் அப்படின்லாம் சொல்ல முடியாது. இருந்தாலும் வந்து குடும்பத்தோடு வந்து பார்க்குற இடமா அப்படின்னு கேட்டால் டவுட்டு தான். சில நேரம் தவறி கிவறி உள்ளே விழுந்தோன்னா ரொம்ப கஷ்டம். இப்போ இதை தாண்டறதுக்கே நமக்கு பயமாக தான் இருக்குது. தாண்டி காட்டுறோம் பாருங்கள், அப்படி தாண்டி தான் நம்ம போகணும். விழுப்புரம் பக்கத்தில் thiruvakkarai அப்படின்ற ஒரு ஊர், அங்கே தான் இந்த அற்புதமான இடம் இருக்குது. இந்த இடத்த நம்ம ஃபுல்லாகவே எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்த்தோம் எப்படி இருக்குது அப்படின்னு. இந்த இடத்த பற்றின விவரங்களையும் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ இதோட முடிஞ்சது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.